வணக்கம், big topic with Karthik Mayakumar. Thoppi Amma, இவங்களை பற்றி பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோஷியல் மீடியாவில் பல வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இவங்களை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எல்லா கோயில்களுக்கும் நம்ம நேரில் போனால் தான் புண்ணியன்னுவாங்க. ஆனால் tiruvannamalai யை மட்டும் நினச்சாலே புண்ணியன்னுவாங்க. அப்பேற்பட்ட புண்ணிய பூமி நம்ம தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்க பகுதியாக தான் இந்த tiruvannamalai யை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த tiruvannamalai யில் சாமானியர்கள் மாதிரி சித்தர்கள் பல பேரை இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா பெரிய நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. உலகளாவிய இந்த சைவம் இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு குறியீடு இந்த tiruvannamalai தான் அடையாள குறியீடு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால இப்போ ஏற்பட்ட ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பல சித்தர்கள் சாமானியர்கள் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது என்னன்னா உங்களுக்கு டீப்பாக சொல்றதா இருந்தால், சென்னையில் எந்த அளவுக்கு சாமானிய மக்கள் நாம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இது மாதிரி tiruvannamalai யில் பொதுமக்கள் அளவுக்கு சித்தர்கள் புடை சூழ்ந்து நமக்கு பெருசாக வெளிக்காட்டாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா, அப்பேற்பட்ட பூமின்றதுனாலேயே தன்னோட வாழ்நாளில் ஒரு முறையாவது tiruvannamalai யில் கிரிவலம் போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் சிவபக்தர்கள் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். அப்பேற்பட்ட புண்ணிய பூமி தான் இதுங்க. ஒரு விஷயம் ஒரு இடத்துல பெருசாக பேசப்படுது அப்படின்னா அங்கே இருக்கிற இன்னும் அடுத்தடுத்த சிற்சில விஷயங்களும் அந்த பெரிய விஷயம் அளவுக்கு ஈக்குவலாக பேசப்படும் அப்படின்றதுக்கு ஒரு சான்றா ஒரு நிகழ்வை பற்றி தான் ஃபுல்லாக பேச போகிறேன். இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு டிஸ்க்ளைமரை தெளிவாக கொடுத்துட்றேன். கடவுள்ன்றது ஒரு நம்பிக்கை தான். நம்பினா எனக்கு கடவுள், நம்பலனா அது உங்களுக்கு வெறும் கல் மட்டும்தான். ஒருத்தரோட நம்பிக்கையை நம்ம விரல் விட்டு அசைச்சு பார்க்கவே கூடாது, அது பெருங்குற்றம். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா நீ வழிபடு, இல்லையா வழிபடாத முடிஞ்சு போயிடுச்சு, அவங்க அவங்க இஷ்டம் அவங்க அவங்களுக்குன்னு அப்படியே எடுத்துக்கணும். அந்த வகையில் இந்த அம்மாவை வழிபடுறாங்கல்ல, அது அவங்களோட நம்பிக்கை, வழிபட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் வழிபடாமல் திட்டி தீர்க்கிறாங்களே, அது தப்புங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இவங்க ஒரு தனி மனுஷி. சித்தரோ கடவுளோ யாராக இருந்தாலும் ஒரு ஆன்மான் இருக்கப்போ அந்த ஆன்மாக்கான மரியாதையை கொடுக்கணும். அதை விட்டு ஏதோ உங்களை சாமின்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள போட்டு வாட்டி வதைக்கிறதுலாம் சுத்தமாக என்னால் ஏற்றுக்க முடியல. இவங்கள நான் பெரிய சித்தர் அப்படி கண்ணோட்டத்தில் வச்சுலாம் பேசலை, சாதாரண ஒரு பெண்மணிக்கு எதிராக இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கன்றனால தான் இந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணுறேன். இந்த கான்டென்ட்டை எடுக்க எனக்கு ஒரு ஆர்டிகல் காரணமாக இருந்துச்சு. ரீசெண்டாக இந்தியா டுடே இருக்குல்ல, இவங்க ஒரு ஆர்டிகலை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க அவங்களோட வெப்சைட்டில். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த ஆர்டிகலை பார்க்குறப்ப. என்னப்பா இது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெண் சித்தராக சொல்லப்படுற இந்த அம்மாவை பற்றி நேஷ்னல் மீடியா வரைக்கும் கவர் பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு தாங்க என்னோட அட்டென்ஷன் முதல்ல திரும்பிச்சு. அதுக்கப்புறம் தான் ரிசர்ச் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இந்த அம்மாவை பற்றி, யார் என்ன, இவங்களோட பேக்ரவுண்டு என்ன, எதுக்காக இந்த அளவுக்கு இவங்களை தேடி மக்கள் சாரசாரியாக போய்கிட்டு இருக்கான்னு எல்லாத்தையும் தேட ஆரம்பித்தோம். அப்படி கிடைச்ச தகவல்கள் இருக்குல்ல, ஒன்று ஒன்று யூனிக்காக இருந்துச்சு. ஓ, நம்ம tiruvannamalai யில் இந்த அம்மா பின்னாடி இவ்வளோ பேர் பக்தர்களாக போகிறாங்களான்ட்டு ஒரு பெரிய ஆச்சரியம் எழும்புச்சு. இந்த இந்தியா டுடேவோட ஆர்டிக்கலில் டைட்டிலே பார்த்தீங்கன்னா, thoppi அம்மா, நம்ம இவங்களை தொப்பி அம்மா அப்படின்னு அழைப்போம். காரணம், தலையில் எப்பவுமே தொப்பி போட்டிருக்கிறதுனால. இது உங்க ஆர்டிகலை கொடுத்துருக்கிறது thoppi Amma, the mystery hat mother of Tiruvannamalai. அதாவது தொப்பி அம்மான்னு இவங்க நம்ம கூப்பிட்ற டேர்ம்லேயே போட்டு ஹேட் மதர்னு அங்கே இருக்க இங்கிலீஷ் ஆடியன்ஸ்க்கு புரியுன்ற மாதிரி தான் இப்படி இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாங்க. ரைட்டு, இந்த ஆர்டிகளை பார்த்த பிற்பாடு தான் இவங்களை பற்றி ஃபுல்லாக நாங்கள் தேட ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக நாம் நிறைய ஸ்பிரிச்சுவல் வீடியோஸ் மேக் பண்ணி போட்டிருக்கோம். குறிப்பிட்ட கோயில்களுக்கே போய் டாக்குமெண்ட்ரியாக ரிசர்ச் பண்ணி எடுத்தே போட்டிருக்கோம். ஆன்மீக பெரியவங்களையும் பேச வச்சுருக்கோம். அந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த அம்மா பற்றி ஃபுல்லாக ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தோங்க. அதில் எங்களுக்கு கிடைச்ச மொதல் ஒரு தகவல், பெரிய தகவலே பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குன்னு தனியாக இவங்க கட்டின ஆசிரமம்னு ஒன்று கிடையவே கிடையாது. இவங்க தன்னை சாமின்னு எங்கேயும் கிளைம் பண்ணதே கிடையாது. தான் வாழும் பெண் சித்தர்னு சொன்னதே கிடையாது. அவ்வளோ எதுக்கு சொன்னதே கிடையாது. It means பேசவே மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இவங்க பேசினாங்க என்கிட்ட அப்படின்னு ஒருத்தருக்கு வாய் திறந்து சொன்னது கூட இல்லை. அப்பேற்பட்ட இவங்களை பார்க்கறதுக்காக தமிழ்நாட்டில இருந்து மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க அண்டை மாநிலங்கள் இருக்குல்ல, அங்கேருந்து மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. ஆந்திரா எடுத்துக்கங்க, கர்நாடகா எடுத்துக்கங்க, கேரளா வரைக்குமே போங்க. மலையாளம் பேசும் மக்கள் முதற்கொண்டு பேசாத இந்த அம்மாவை பார்க்கறதுக்கு சார சாரியாக வராங்க tiruvannamalai க்கு. tiruvannamalai க்கு சிவனை பார்க்க வர்றவங்களோட எண்ணிக்கை இருக்குல்ல, அதுக்கு இணையாக இருக்குது இந்த அம்மாவை பார்க்க வரவங்களோட எண்ணிக்கையும். அந்த அளவுக்கு சோஷியல் மீடியா முழுக்க இவங்களை பற்றி பல பேரும் பேசி பேசி வீடியோஸ் மேக் பண்ணி போட போட உலகம் முழுக்க இவங்களுக்காக பக்தர்கள் தனியாக தழைத்தோங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் முதல்ல நினச்சது ஸ்டேட்ஸ்ல இருந்து மட்டும் தான் வராங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா ஃபாரினர்ஸ் இருக்காங்களே, அவங்க பல பேர் தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபாரினர்ஸே வராங்கன்னா இந்தியாவோட மற்ற மாநிலங்களை ஏமாத்துறோம். நார்த் பகுதி இருக்குல்ல இந்தியாவில், அங்கிருந்த பக்தர்கள் நாமெல்லாம் தொப்பி அம்மான்னு அழைக்கிற இவங்களை டோப்பி அம்மா இவங்களை பார்க்கணுன்ட்டு அவ்வளோ பேர் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு tiruvannamalai யோட மிக பிரதான அடையாளமாக இந்த அம்மா மாறி இருக்காங்க. பௌர்ணமி பௌர்ணமி நாம கிரிவலம் போகிறது tiruvannamalai யில் வழக்கம். இயக்குனர் வெங்கட் பிரபு இருக்கார்ல, அவர் அவரோட கேங்காக இருக்கட்டும், நிறைய சிவபக்தர்களாக இருக்கட்டும், சிவனை நான் அடையணும் அப்படின்னு துயில் கொள்ளாமல் ஏங்கிட்டு இருப்பாங்களே அவங்களா இருக்கட்டும், எல்லாரும் பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக கிரிவல பாதையை நம்மளால் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட கிரிவல பாதைன்றது 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்லைங்க, 14 கிலோமீட்டர் தூரம். அந்த மலையை நீங்கள் சுற்றி வரணும். அதைத்தான் நம்ம பௌர்ணமி அன்றைய கிரிவல பாதை அதில் பயணிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இந்த 14 கிலோமீட்டரை நாம் ஒரு முறை சுற்றி வந்தாலே நாக்கு தள்ளுமா? ஆனால் இந்த தொப்பியம்மா இருக்காங்களே, இவங்க ஒரு நாளைக்கு 2 முறை, அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் 3 முறை வரைக்கும் அந்த கிரிவல பாதையை சுற்றி வராங்களாம். ஆக்சுவலாக கிரிவல பாதையை சுற்றி வர்றதுக்கான ஒரு அடிப்படை சைவ நம்பிக்கை இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். இந்த tiruvannamalai இருக்குல்ல, அதான் சிவனே மலையாக இருக்கிற அந்த tiruvannamalai, அந்த மலையில 108 லிங்கங்கள் இருக்கிறதா நம்பிக்கை. நீங்கள் ஒரு முறை அந்த மலையை சுற்றி வந்தீங்கன்னா 108 சிவலிங்கங்களையும் சுற்றி வந்ததற்கான புண்ணியத்தை பெறுவீங்கன்றதுனால தான் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலத்தை ஒவ்வொரு பக்தர்களும் மேற்கொள்வாங்க. நாம் பௌர்ணமின்னு ஒரு நாள் பண்ணுறத இந்த அம்மா தினமும் 2 இல்லைன்னா 3 தடவை பண்ணுறாங்கன்னா இதுதான் இவங்ககிட்ட அட்டென்ஷன் பெருசாக ஈர்க்கப்பட பெரிய காரணமே. இந்த நாம் வழிபடுற சிலைகள் இருக்குல்ல, கருவறையில் இருக்கிற சிலைகள், அந்த சிலைகள் மேலே அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த ஒரு தீர்த்தம் நம்மளுக்கு கிடைக்காத, ஒரு துளி கிடைக்காதா, அந்த விபூதியை ஃபுல்லாக போடுவாங்க. சில சிலைகள் மேலலாம், முருகர் மேலலாம் பார்த்துருப்பீங்க, விபூதி மழையாக பொழியும். அதில் கொஞ்சோண்டு விபூதி நம்மளுக்கு கிடைக்காதா, நமக்கும் நம்ம குடும்பத்தோட வச்சுக்கிறதுக்கு சொல்லிட்டு சிலை மேலே பட்ட ஒவ்வொரு விஷயம் சார்ந்து நம்ம அபிமானம் பெருசாக கொண்டிருப்போம். அது கடவுள் சிலைகள். அதே மாதிரி இவங்ககிட்டயும் பார்க்கப்படுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? என்ன ஆகும்னா, இந்த அம்மா அந்த கிரிவலம் போக சுற்றிக்கிட்டு இருக்காங்களே, அந்த நேரத்தில் இவங்க அப்படியே கடை பக்கங்கன்னா ஒதுங்கி டீக்கு நிற்கிறாங்கன்னா அந்த டீ கடை ஓனர் வரைக்குமே பதறி போயிட்டு டீ எடுத்து வந்து கையில் கொடுக்குறாருங்க. ஹோட்டல் பக்கம் போகிறாங்கன்னா இதே தான், பதறி போயிட்டு ஓடி வராங்க. அம்மா உள்ளே வாங்கம்மா உள்ளே வாங்கம்மான்னு கெஞ்சியபடியே வராங்க. இது நடந்துட்டு இருக்க விஷயம் இப்போ வரைக்கும். இவங்க அந்த டீயை குடிக்கிறதா இருந்தால் கூட ஒரு 2-3 சிப்புக்கு மேலே பெருசாக எடுக்க மாட்டுறாங்க. அப்படி 2-3 சிப்பு அடிச்சுட்டு அப்புறம் இருக்க ஒட்டுமொத்தமான டீ இருக்குல்ல, அந்த கப்பை அப்படியே கீழே போட்டுடுறாங்க. போட்டதும் அந்த கப்பை எடுக்கிறதுக்கு அவ்வளோ பேர் அங்கே கூடுறாங்க. ஒருத்தர் அந்த கப்பை எடுத்துட்டா கூட பின்னாடி இருந்து வர்றவங்களாம் எங்களுக்கு கொஞ்சம் அந்த தீர்த்தம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த அம்மா குடிச்சு வச்ச டீ இருக்குல்ல, இதை கொஞ்சம் தீர்த்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் நடக்குது. என்ன ஒரு பொருளை அவங்க தொட்டாலும் அந்த ஒரு பொருளை அடையிறதுக்கு பக்தர்கள் அப்படி ஓடிக்கிட்டு இருக்காங்க தேடி. இந்த விஷயம் நான் பார்க்குறப்ப tiruvannamalai யில் இப்படியே நடக்குதான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த அம்மா பசிக்காக உணவு கேட்குறாங்களே, ஆக்சுவலாக யாசகமெல்லாம் இது யாருமே tiruvannamalai மக்கள் பார்க்கறது இல்லைங்க. ஏன்னா இந்த அம்மா கை நீட்டி ஐயா சாமின்னு சொல்லி யாசகம் கேட்டாங்க, யாருமே இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதான். போவாங்க, ஒரு ஹோட்டல் பக்கமாக நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு உணவு தேவைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்களாம். மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கான பொருட்களை கொடுத்துட்டு, அதுவும் நிமிர்ந்து நின்றுலாம் கிடையாது, சாஷ்டாங்கமாக அப்படி குனிஞ்சிடுறாங்க. வணங்கியபடியே தான் ஒரு ஒரு உணவாக இருக்கட்டும் டீயாக இருக்கட்டும் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க சில பேர் உணவு கொடுக்குறப்ப மட்டும்தான் வாங்குறாங்களாம், பல பேர் கொடுக்குற உணவுகளை புறந்தள்ளிடுறாங்களாம். இதுக்கும் சில காரணங்களையும் அங்கே இருக்க மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இவங்க மட்டும் ஒருத்தர் கிட்ட இருந்து அந்த உணவுப் பொருளையோ இல்லை டீயோ இல்லை ஏதாவது ஒரு பொருளையோ வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த கொடுத்த பக்தர் இருக்கார்ல, அவரோட பாவங்கள் எல்லாமே மறைஞ்சிடும், அவரோட வாழ்க்கை இதுக்கப்புறம் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தே ஆகணும், கடவுளுக்கு நைவேத்தியம் வைக்கிற மாதிரி இவங்களுக்கு ஏதாவது படைச்சே ஆகணுன்ற மாதிரி தான் இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொப்பி அம்மா அவர்கள் எதில் என்ன இன்னும் பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா காசுங்க. ஒருத்தர்கிட்ட கூட காசு வாங்க மாட்டுறாங்க. அதேமாரி யாராவது இவங்ககிட்ட காசு கொடுக்குறாங்கன்னா இந்த குப்பையை தூக்கி வீசுவோல அது போல் எடுத்து வீசுகிறாங்க, நடு சாலையிலே வீசுகிறாங்க. எந்த ஒரு விஷயத்தில் நான் அவங்களுக்கு ஃபேன் ஆனால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்கே பல ஹோட்டல்களோட ஓனர்ஸாக இருக்கட்டும், பல பங்க் கடைலாம் இருக்கும் பார்த்தீங்களா, டீ கடை பங்க் கடை, அந்த கடைகளோட ஓனர்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ ஏன் வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், அதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆன்மீக பூமி தமிழகம் தான். தமிழகத்தில் இன்னொரு பெரிய ஆன்மீக பூமியாக பார்க்கப்பட்டு இருக்கிறது நம்ம tiruvannamalai, அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் தங்களுக்கு வேணுன்றதுக்காகவே பல நாடுகளை சேர்ந்து tiruvannamalai க்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வர்றவங்களை பெரும்பாலானவங்க ஓ இஸ் தொப்பி ஆமா அப்படின்னு அவங்கள தேடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இவங்க தான் சொல்லி அவங்க ஃபைன் பண்ணதுமே பின்னாடியே போகிறாங்க. ஒவ்வொரு ஹோட்டல் ஓனரும் என் கடைக்குள்ளே எப்போ வருவாங்க அம்மா அப்படின்ட்டு காத்திருப்பு, கடை ஓனர்கள் இதே காத்திருப்பு, வெளிநாட்டவர்களும் அவங்க எங்க கூட அப்படி அனுமதிச்சா போதும் நடந்து வர்றதுக்கு அது போதும் அப்படின்ற காத்திருப்பு. எந்த அளவுக்கு அந்த tiruvannamalai மக்கள்லாம் இந்த அம்மாவை வழிபடுறாங்கன்னா, காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், ஸ்கூட்டராக இருக்கட்டும், இதில் பயணப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த சாலையில் போயிட்டுருக்கப்ப திடீர்னு இந்த அம்மா அந்த பக்கமாக போகிறத அவங்க பார்த்துட்டாங்கன்னா உடனடியாக பட்டு பட்டுன்னு வண்டியெல்லாம் நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு குட்டு குட்டுன்னு அந்த அம்மா கிட்ட வந்து ஆசி பெற நிற்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா யாரையுமே கண்டுக்கலை. சில பேரை தலையை பிடிச்சிலாம் இழுப்பாங்க. காலில் விழுவாங்களா திடீர்னு, இவங்களுக்கு தொட்டா பிடிக்காதாங்க, காலை தொடுறதே பிடிக்காதான். அவங்கள தலையை பிடிச்சி இழுத்து விட்றாங்க போ அப்படின்ட்டு. இவங்க பாட்டு மூவ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. ரெண்டு கையை எடுத்துட்டு மேலே வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுன்னு ஒரு மாதிரி நடந்து தினுசாக போயிட்டே இருப்பாங்க. அங்கே வண்டியில் போகிறவங்க முதற்கொண்டு எல்லாரும் வண்டியை நிறுத்திட்டு வந்து வழிபடுறாங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு எல்லாருமே நம்புறாங்க இந்த அம்மா உண்மையிலேயே வாழும் பெண் சித்தர் அப்படின்ட்டு. இப்படிலாம் மக்கள் நம்புறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா, இதே வேற யாருன்னா ஒருத்தர் அந்த இடத்துல இருந்ததாங்கன்னா, தொப்பி அம்மா இடத்துல இருந்திருந்தாங்கன்னா காசு பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்லைன்னா சொல்ல முடியாதுல்ல, எவ்வளோ சாமியார்கள் வழக்குகள் பார்த்துட்டோமா. ஆனால் இந்த அம்மா காசு கொடுத்தா தூக்கி தான் போடுறாங்க. அதனால தான் இவங்களை பற்றி ஒரு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். பாக்கு இருக்குல்லங்க, இதை சில பேர்கிட்ட இருந்து வாங்குவாங்களாம், இவங்களுக்கு கொடுப்பாங்களாம் அம்மாக்காக அப்படின்ட்டு கொடுப்பாங்களாம். அந்த பாக்கை வாயில போடுறவங்க நாம் உமிழ்றது கொஞ்சம் தள்ளி உமிழ்வோல, ஆனால் இவங்க மேலேயே உமிழ்ந்துப்பாங்க. அந்த வாயிலிருந்து ஆரம்பித்து ஃபுல்லாக அவங்களோட உடை முழுக்கவே பாக்கு கரையாகவே இருக்கும். சாப்பிட்ற உணவுகளும் அப்படி தான் மேலேயே சிந்திப்பாங்க. ஃபுல்லாக டீ குடிக்கிறாங்களே அது கூட ஃபுல்லாக அவங்களோட உடை மேலே தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்க்கவே அவங்களோட கோலம் இப்படி தாங்க இருக்கும். ஆனால் இந்த அம்மா கிட்ட ஒரு முறையாவது ஆசி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் வண்டியில் எவ்வளோ ஸ்பீடில் ஒருத்தர் போயிருந்தாலும் சரி, தொப்பி அம்மா பார்த்துட்டுனா அங்கே உடனே வண்டியை நிறுத்திட்டு இந்த அம்மா கிட்ட வந்துடுறாங்க காலில் விழுறதுக்காக. அங்கே தோற்றமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. தலையில் எப்போவுமே ஒரு தொப்பி, அழுக்கான உடைகள் மட்டும்தான், காலில் செருப்பு போட்டிருப்பாங்க. இதை சில பேர் கவனிக்க மாட்டுறாங்க. பெண் சித்தர் பெண் சித்தர், அதனால கால்லெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க, அவங்க வெறுங்கால தான் ஃபுல்லாக கிரிவலம் சுற்றி வராங்க அதுன்னு பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா அந்த அம்மா செருப்பு போட்டுட்டு தான் இருக்காங்க. வினோதமான செயல்பாடுகளுங்க. அதாவது நாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம் அப்படின்னா, அது உச்ச லெவலுக்கு போகுது அப்படின்னா, நாம் செய்கிற விஷயங்கள் என்னன்றது நமக்கே சரியாக பிடிபடாது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இவன் என்ன ஒரு மாதிரி அப்நார்மலாக நடந்துக்கிறான் அப்படின்னு யோசிப்பாங்க. தொப்பி அம்மாவும் கிட்டத்தட்ட அது போல தான் செயல்பாடுகள். அவங்க பாட்டு ஒரு இடத்துல நின்று கண்ணை ஒரு மாதிரி பெருசாக்கி சின்னதாக்கி அதை உருட்டி உருட்டி ஒரு மாதிரி ஏதோ பிஹேவ் பண்ணுவாங்க. அப்புறம் சடனாக அவங்க பாட்டுன்னு மேலே பார்த்து ஒரு விஷயத்தை அப்படியே முணுமுணுக்கிற மாதிரி இருக்கும். இது போல் நடந்துட்டு இருக்கும். இது போல் விஷயங்களை பார்க்குற பல பேரும் அம்மா கடவுள் கூட பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, அந்த அம்மா இது வரைக்கும் சொன்னதே இல்லை, நான் இதைத்தான் பண்ணுறேன், இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் பார்க்குற ஒவ்வொருத்தரும் அது ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் புரிஞ்சுக்கிறாங்க. பக்தர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தனியாக கிரிவல பாதையில் பல முறை கிரிவலம் மேற்கொள்ளுவோம், ஆனால் எங்களுக்கு அப்போல்லாம் கிடைக்காத மன திருப்தி thoppi amma கூட நாங்கள் பயணப்படுறப்ப எங்களுக்கு அந்த மன திருப்தி கிடைக்குது அப்படின்றாங்க. இதை தாங்க நல்லா நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விஷயம். கண்மூடித்தனமான பக்தின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இங்கே தான் கிளியர் கட்டாக பிடிபடுது. சைக்காலஜிக்கலாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது கிடைச்சாதான் எனக்கு மனசாந்தி ஆகும் அப்படின்னு நம்ம விடாப்பிடியாக இருந்து அந்த பொருளை கிடைச்சா நமக்கு மனசாந்தி ஒன்றும் ஏற்பட்டிருக்காது. ஆனால் ஏற்பட்ட மாதிரி நம்மளே நாம ஏமாற்றிப்போம். லிட்டரலாக இதுவும் அதே மாதிரி தான்.
நீங்கள் கிரிவல பாதையில் சிவபெருமானை நினச்சி அப்படி சுற்றி வந்தாலே முடிஞ்சு போயிடுச்சு. அதை விட ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் சாமியார்னு சொல்லப்படுற ஒருத்தவங்க சார்ந்து எனக்கு இவங்க கூட போனால் மட்டும்தான் கிரிவல பாதை மன திருப்தி அடையுது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அப்போ அந்த அம்மா இல்லாதப்ப இவங்க தனியாக சுற்றுறாங்கன்னா அது பிரயோஜனமே இல்லையேங்க. அப்போ இங்கே யார் பெரியவங்க? சிவபெருமானை சொல்லுவீங்களா, இல்லை சாமியார்கள்னு கை காட்டுறாங்களா அவங்க எல்லாரும் சொல்லுவீங்களா? தொப்பி அம்மாவோட குணாதிசயங்கள்ல இன்னொரு ஒரு விஷயமும் பெருசாக அங்கே இருக்க மக்களால் பேசப்படுது. அதாவது அவங்க கிட்ட பல மக்களும் நெருங்குறாங்களே, அது அம்மா இதை எடுத்துக்குமா அதை எடுத்துக்குமா ஆஃபர் பண்ணுறாங்களே, அப்படி யார் எதை கொடுத்தாலும் அவங்க உடனடியாக வாங்கிக்கிறவங்க கிடையாதான். சில பொருட்களை கையில் வாங்கின உடனே தூக்கி வீசினதெல்லாம் இருக்கான். சில பொருட்கள் கொடுத்தா அதை மதிக்கவே மாட்டாங்களாம், சும்மா கேர் பண்ணாமல் திரும்பிப்பாங்களாம். அப்பேற்பட்ட அம்மா ஒரு சில நேரங்களில் இந்த துணி இருக்குல்லங்க, அதை எடுத்து முகத்தில் மூடுவாங்களாம். அதுக்கான காரணமாக அங்கே இருக்க பக்தர்கள் சொல்கிறது, எல்லாமே பக்தர்கள் சொல்கிறதா, அந்த அம்மா இது வரைக்கும் ஒன்று கூட சொன்னதே இல்லை. இது போல் தீயவர்கள் அவங்கள நெருங்குறாங்க அப்படின்னா அதனாலேயே அம்மா முகத்தை மூடுவாங்க இந்த துணியால். தீயவர்களோட காற்று கூட மேலே படக்கூடாதுன்னு அம்மா தெளிவாக இருக்கிறதா அங்கே இருக்க பக்தர்கள் நம்பிக்கை. தொப்பி அம்மான்ற அந்த பேர் இருக்குல்ல, அது எப்போ பயங்கரமாக தமிழகம் தாண்டி பிரபலமாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்லங்க. நல்லா ஞாபகம் இருக்குது, சைனால ஏதோ மர்ம காய்ச்சல் ஒன்று பரவ ஆரம்பிச்சிருக்குன்னு அப்போ தான் முத முறையாக நியூஸை நாங்கள் ஒன்று பிரேக் பண்ணுறோம். முன்னாடி சேட்டலைட் சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப டிசம்பர் மாதம் எண்டு வாக்கில் அது நடக்குது. ஜனவரி ஆரம்பத்தில் அதை பற்றி நாங்கள் பிரேக் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் கொரோனா வைரஸ் அதுன்னு அதுக்கு ஒரு பேர் வைக்கப்பட்டு அதுக்கு தனியாக WHO press மீட்லாம் வச்சு உலகம் முழுக்க அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விஷயம் ரொம்ப பெருசாக மாறி அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. அந்த கொரோனா காலகட்டத்தில் பல பேர் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க சார்ந்த வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா போகிறாங்க வராங்கன்னு ஃபுல்லாக வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்த வீடியோஸை சோஷியல் மீடியா முழுக்கவே பதிவேற்றம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போதாங்க இவங்களை பற்றி உலகம் முழுக்க பல பேருக்கு தெரிய வந்துச்சு. அதை உருட்டு உருட்டுனாங்க பாருங்க, ஓப்பனாக சொல்கிறேன், அது உருட்டு தான். கடவுளே வந்து கூட இந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியாதுன்னு ஒரு சில விஷயங்கள் நம்ம காட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு உருட்டு தான். அதாவது tiruvannamalai க்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு முறை அங்கே இருக்க யாராவது ஒரு சித்தரை நீங்கள் பார்த்துட்டாலே போதும், உங்களுக்கு கிட்னியில் கல் இருந்துச்சுன்னா அது கரைஞ்சிரும். இது உருட்டுலாம் வேற என்ன சொல்கிறது, கொரோனா கிருமி இருக்குல்ல, அந்த கிருமியே அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. இது எப்படிங்க நம்புறது? ஏன்னா பக்தி இருக்கணும் ஒருத்தருக்கு, ஆனால் கண்மூடித்தனமான பக்தி இருக்குல்ல, அதுதான் உச்சக்கட்ட முட்டாள்தனமே. ஏதோ இருந்தாலும் பகுத்தறிஞ்சு நீங்கள் கடவுளை கும்பிட்றது வேற, பகுத்தறியாமல் ஏதோ 10 பேர் சொல்கிறாங்கன்றதுனாலேயே நீங்கள் அதே உண்மை நம்பி எல்லாருக்கும் பரப்பிட்டு கும்பிட்றது வேற. இது அந்த ரகத்தில் வந்துடும். அந்த அம்மா பல பேரை வந்து அந்த நேரத்தில் ஆசை பெற்றுட்டு போனாங்க இவங்க கிட்ட, அதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை, அது நடந்துச்சு. ஆனால் எல்லா நோய்களும் குணமாச்சுன்னா சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. இன்னொரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன் சொல்லட்டுமா? தொப்பி அம்மா காசுக்கு ஆசைப்படாதவங்க. நம்ம எல்லாருக்கும் அவங்க மேலே மரியாதை இருக்குன்னா இந்த காரணம் பின்னாடி பெருசாக இருக்குது. ஆனால் ஈஸியாக காசு சம்பாதிக்கிறது எப்படி? உழைக்காமலேயே. ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம நல்லா காசு பார்க்கலால அப்படின்ட்டு பல கும்பல் இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
இந்த அம்மாவை ஒரு இடத்துல ஆசிரமம்னு சொல்லி உட்கார வச்சுட்டு வர்ற பக்தர்கள் எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கி டோக்கனை போட்டாங்கன்னா லட்சத்தில் இல்லை கோடியில் சம்பாதிப்பாங்க. ஐடியா கூட நினைக்காதீங்க. இதை பல பேரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனால் அந்த அம்மா யாரு கூடயும் பேசுறதே இல்லையே, அப்புறம் எங்க இது கூப்பிட்டதும் ஆசிரமத்துக்கு போகிறது. அந்த அம்மா அதெல்லாம் கேர் பண்ணவே இல்லைங்க. அவங்க வாடின கிரிவல பாதையில் சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லை இன்னும் சில கும்பல் என்ன பிளான் பண்ணியிருக்கு, இது போல் இந்த அம்மா மறைஞ்ச பிற்பாடு ஜீவ சமாதி ஒன்று எழுப்பிட்டு அங்கே அந்த அம்மாவோட அருளை வர்ற பக்தர்கள் எல்லாருக்கும் நம்ம பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு ஒரு பிளானை பண்ணி இன்னொரு கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கான். ஷாக்கிங்காக இருக்குல்ல இதெல்லாம். ஒருத்தவங்க இருந்தாலும் வச்சு காசு பார்க்க யோசிக்கிற கூட்டம், இறந்தாலும் வச்சு காசு பார்க்க யோசிக்கிற கூட்டம். இப்போ ஜீவ சமாதின்னு சொல்ல ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஆசிரமம் உருவாகி இதுதான் தொப்பி அம்மாவோட ஜீவ சமாதி போர்டு ஒன்று வச்சிட்டாங்கன்னா அங்கே கூட்டம் சேராதுன்னு நினைக்கிறீங்களா என்ன? அச்சி சொல்கிறேன், கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் எடுப்பாங்க உண்டியல் வசூலை வச்சு. இந்த அம்மா இப்போ இருக்கும்போது இந்த விஷயத்தை நான் ஓப்பன் பண்ண காரணம், பக்தர்களாகிய நீங்கள் கண்மூடித்தனமா எந்த விஷயத்தை நம்பாதீங்க. இது சொல்கிறதுக்காக மட்டும்தான். ஆக்சுவலாக அந்த அம்மா மேலே இருக்க அக்கறையில் தான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்க, வேறு எதுவும் இல்லை. நிறைய பேரும் பக்தர்கள் இவங்களை தேடி தேடி வராங்கல்ல, அது ஆக்சுவலாக பொதுநலம் கிடையாது, பச்சை சுயநலம். தெளிவாக சொல்கிறேன், பண்ணுற பாவெல்லாம் பண்ணுவாங்களாம், அர்த்தம் வயிற்றுல அடிப்பாங்களாம், அர்த்தம் காலை இழுத்து மேலே வந்துடுவாங்களாம், என்னென்ன பாவம் பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்க சுயநலத்துக்காக பண்ணிட்டு எங்கேயோ ஒரு ஊர்லேருந்து இந்த அம்மாவை தொப்பி அம்மாவை நேரில் வந்து பார்த்தா உங்க காலை தொட்டு ஆசி வாங்கிட்டா போதுமா, எல்லா பாவமும் கழிஞ்சிடுமா, கர்மாலாம் கழிஞ்சிடுமா? இது எப்படி சொல்றது சுயநலம் இல்லாமல்? பாவத்தை செய்யறதுக்கு முன்னாடி பாவம்னு தெரிஞ்சு அதை அவங்க பண்ணாமல் விட்டாலே அது ஒரு குட் கர்மா தான். ஆனால் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அப்ப நல்லா அனுபவிச்சுட்டு மற்ற வயிற்றுல அடிச்சுட்டு இந்த அம்மா கிட்ட வந்து ஆசி வாங்கிட்டா நான் புனிதன் ஆகிட்டேன்பா அப்படின்னு யாராவது போயிட்டு இந்த அம்மா கிட்ட சொல்லி அந்த அம்மா அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. பிறருக்கு உதவுறது தப்பே கிடையாதுங்க. அந்த வகையில் மற்றவங்களுக்கு நம்ம உதவுறோம் அப்படின்ற வகையில் உணவு கொடுக்குறோம், உடை கொடுக்குறோம், இதெல்லாம் பண்ணுறோம்னா இந்த அம்மாக்கும் பண்ணலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் எதிர்பார்ப்பு இருக்குல்ல, இந்த அம்மா கிட்ட போயிட்டு நான் ஆசி வாங்கிட்டு என்னோட பாவம்லாம் கரைஞ்சிரும் அப்படின்ட்டு இப்படி எதிர்பார்த்து உதவுறதுக்கு பேர் வேற. அதை ஓப்பனாக இங்கே சொல்ல வேணாம்னு பார்க்குறேன். பித்தம் கலங்கிய எல்லாருமே சித்தன் கிடையாது. இது வரைக்கும் நான் எதையுமே மறைக்கலைங்க, மக்களாகி உங்ககிட்ட ரொம்ப ஓப்பனாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் சொல்ல போகிறதும் அது சார்ந்தது தான். இப்போ ஒருத்தவங்க ரொம்ப ஃபேம் ஆகுறாங்க, ஆக்சுவலாக தொப்பி அம்மா அவர்கள் இந்த அளவுக்கு அவங்கள பற்றி எல்லாருமே பேசுறதுக்கு அவங்க காரணம் கிடையாது, அவங்கள சுற்றி இருந்த பக்தர்கள் தான் காரணம். ஒவ்வொருத்தராக போய் அவங்கள வணங்க மட்டும் இல்லாமல் ஃபுட்டேஜ் எடுத்து வெளியிட்டதுனால தான் பல பேரும் பரவசத்துக்கு, பக்தி பரவசத்துக்கு ஆட்பட்டாங்க. ஆனால் அந்த அம்மா மேலே ஒரு பாயிண்ட் கூட நீங்கள் குறை சொல்லவே முடியாது. மனநலம் குன்றிய ஒருத்தவங்களை எதுக்காக இப்பேற்பட்ட மூடர் கூட்டம் பின்னாடியே துரத்தியபடியே வணங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சில பேர் பதிவுகளை போட்டாங்க. இது எத்தனை பேர் கண்ணில் மாட்டுச்சு? ஏன்னா பெரும்பாலும் ஒரு பக்கம் அவங்கள உயர்த்தி பேசுகிறாங்க, ஆனால் இன்னொரு பக்கம் இது போல வார்த்தையில வந்து விழதான் செய்யுது. இது போல கடுமையான வார்த்தைகளை விழறது யாருங்க காரணம்? தொப்பி அம்மாவோட பக்தர்கள்னு நல்லா நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பின்னாடி போனீங்க பாருங்க, ஃபுட்டேஜ் எடுத்து வெளியே போட்டீங்க பாருங்க, நீங்கள் தான் காரணம், வேற யாரும் சொல்ல முடியும். இதுக்கும் அந்த அம்மாவுக்கு எந்த தொடர்பும் கிடையவே கிடையாது. இது வரைக்கும் வாயை திறந்து பேசாத ஒருத்தவங்களை தெய்வமாக்கி இந்த தெய்வத்தை நீங்கள் நேரில் போய் பார்த்து ஆசி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்கிடும் ஒரு பொருளையை கிளப்பி விட்டு, கிருமி முத கொண்டே காலி ஆடுன்னு பொருளையை கிளப்பி விட்டு இப்போ அந்த அம்மாவுக்கு நிம்மதி இல்லாமல் பண்ணியிருக்கீங்க. அவங்க பாட்டுன்னு கிரிவலம் சுற்றிக்கிட்டு அப்படி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க எங்கே போய் நின்னாலும் உட்காந்தாலும் அவங்க என்ன பண்ணாலும் இதை பார்க்குறது 100 பேர் அங்கே தரல ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கோம் பார்த்தீங்களா ஒருத்தவங்கள. ஸோ ப்ளீஸ் இவங்களை சாமியார் அதுன்னு கண்ணோட்டத்தில் பார்க்கறத விட சக மனுஷி கொஞ்சமாச்சும் அவங்களை நிம்மதியாக வாழ விடுங்க. இவ்வளோ தூரம் இந்த கான்டென்ட் ட்ராவல் பண்ண பிற்பாடு உங்களுக்கு ஒரு கேள்வி மனசில் வரலாம், யார் இவங்க? இவங்க பிறந்ததுலேருந்தே சாமியார் மாதிரி தான், பெண் சித்தர் மாதிரி தான் சுற்றிட்டு இருக்காங்களா? யார் இவங்க அப்படின்ற கேள்வி மனசில் வரும். அதுக்கான பதிலை சொல்கிறேன். இவங்களோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி பாலக்கோடு அடுத்த ஜெகசமுத்திரம் இருக்குல்ல, அதாங்க இவங்களோட பூர்வீகம். இவங்களோட இயற்பெயர் பழனி அம்மாள். தொப்பி அம்மாவோட இயற்பெயர் பழனி அம்மாள். கரெக்டாக ஒரு 18 வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க பெங்களூரில் மைக்ரேட் ஆகி அங்கே வசிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தம்பி இருந்திருக்காரு. அவர் ஒரு லாரி டிரைவர். அவர் மறைஞ்சிட்டு இருக்காருங்க. இவங்களுக்கு பேரண்ட்ஸ் தரப்புலையும் பெருசாக யாருமே இல்லை. ஒரு பக்கம் தம்பியும் மறைவு. இதுக்கு பிற்பாடு தான் tiruvannamalai க்கு வந்து இந்த அம்மா தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஈசனே வழின்ற மாதிரி தான் அந்த மலையை தினமும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் தான் நமக்கு கிடைச்ச தகவல்கள். இதுக்கப்புறம் இன்னொரு பைட் ஒன்று பார்த்தோம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேசுகிற மாதிரி தான் அந்த பைட்டுங்க. இவங்க தன்னை யாருன்னு கிளைம் பண்ணுறாங்கன்னா, என் பேர் நாகஜோதி, தொப்பியம்மாள் என்கிற பழனியம்மாள் இருக்காங்களே அவங்களோட சொந்த மகள் நான் தானு இவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. இவங்க பேர் நாகஜோதி. இப்போ சோஷியல் மீடியாவில் இவங்க சார்ந்த தொப்பியம்மா சார்ந்த நிறைய ஃபுட்டேஜ் ஃபோட்டோஸ்லாம் இருக்குல்ல, இதை பார்த்து தான் தன்னோட அம்மா இவங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்களோட உறவினர்களும் தெரிஞ்சுக்கிட்டதா இவங்க சொல்கிறாங்க. இவங்களை ஆக்சுவலாக மேரேஜ் ஆகி குழந்தைங்களே இருக்குது. ஆனால் இவங்களும் அவங்களோட உறவினர்களும் கோயிலுக்கே போயிட்டு tiruvannamalai க்கே போயிட்டு அங்கே இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இவங்களுக்கு பெருசாக இவங்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரியே தெரியலையா. ஸோ இவங்க ஒருவேளை தப்பாக இவங்க தான் அம்மா நினச்சிட்டாங்களா இல்லை உண்மையிலேயே அம்மாவா இப்போ வரைக்கும் புரியலங்க. ஏன்னா இது வரைக்கும் தொப்பி அம்மாவுக்கு திருமணம்ன்ற ஒன்று நடக்கலைன்னு தான் எல்லா பக்தரும் நம்பினாங்க. ஆனால் மகள்னு ஒருத்தன் வரும்போது தான் ஓ இவங்களுக்கு அப்போ திருமணம் ஆயிருக்குன்னு இப்போ அதே பக்தர்கள் முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு செகண்ட் போதும், ஒருத்தனை பற்றி நீங்கள் தூக்கி பேசியிருப்பீங்க, அவங்கள அப்படியே டேமேஜ் பண்ணி நீங்களே பேசுறதுக்கு. அதுமாரி பண்ணுறது உங்களோட தப்பு. இதுக்கும் இவங்க தான் காரணம்னு கை காட்டுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், தன்னை அடையாளப்படுத்த விரும்பாதவங்க தான் சித்தர்கள். நான் சொல்கிறது உண்மையான சித்தர்கள், சோ கால்டு சித்தர்களை பற்றிலாம் நான் பேசலை. சித்தர்கள் வரலாறுகளை படிச்சிருப்பீங்க. நாம நிறைய ரிசர்ச்சே பண்ணியிருக்கோம், டாக்குமெண்ட்ரிஸும் ப்ரொடியூஸ் பண்ணி போட்டிருக்கோம். டைம் இருந்தால் அதை பாருங்கள். எந்த ஒரு சித்தரும் நான் தான்ப்பா சித்தர், கடவுளை அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொன்னதே கிடையாது. மக்கள்கிட்ட அது போல் தங்களை வெளிப்படுத்திக்கிட்டதே கிடையாது. அப்படி ஒருத்தவங்க வெளிக்காட்ட விரும்புகிறாங்கன்னா அவங்க விளம்பர பெரியர்கள்னு அர்த்தம். அவங்க உண்மையான சித்தர்களாக இருக்கவும் கடவுள் ஆசி பெற்று இருக்கவும் வாய்ப்பே கிடையாது. இந்த அம்மா தன்னை இது வரைக்கும் அது போல் அடையாளப்படுத்திக்கல. ஆனால் சுற்றி இருக்க நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், அடையாளப்படுத்துகிறோம். அம்மா நீங்கள் தெய்வம் தான் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ப்ரைவசி எவ்வளோ பாதிக்கிற விஷயம் தெரியுமா இது? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மகாவதார் பாபாஜியோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதாவது தான் கற்றுக்கிட்ட விஷயங்களை சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்து மக்கள்கிட்ட இந்த கலைகளை கொண்டு போய் சேரு, ஒரு பண்பான வாழ்க்கையை மக்கள் வாழ்வதற்கு நீ உதவி பண்ணுன்னு தன்னோட சீடர்களை அனுப்பிச்சதா ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கு. இப்படி அனுப்பப்படுற சீடர்கள் எண்ணிக்கை வெகு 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 குறைவு. ஆனா இப்படி ஒரு உண்மையை பேஸா வச்சுக்கிட்டு நான் மகாவதார் பாபாஜியோட நேரடி சிஷ்யனு இப்ப இருக்க இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான பேர் சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோ ஏன், நாங்களே சில பேரை பர்சனலாக பார்த்துருக்கோம். ஸோ ஒரு உண்மையோடு பொய்யை கலந்தாக்கா நாம கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லை. அது மாதிரி தான் இப்போ பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க இது இருக்க வாய் திறந்தே பேசாதவங்க தன்னை இவங்களோட சீடன்னு எங்கேயுமே சொன்னதும் கிடையாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்க ஒரு தினுசாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா, கொஞ்சம் வினோதமாக விசித்திரமாக இருக்காங்கன்னா, ஒன்று அவங்கள சந்தேகப்படுவாங்க, அப்படி இல்லைன்னா சாமி ஆகிடுவாங்க. இல்லை ரெண்டாவது கேட்டகரி இருக்கு பாருங்க, அதான் இப்போ நம்ம ஆளுங்க இவங்க கிட்ட பண்ணி வச்சிருக்காங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கடவுள்ன்றதே ஒரு நம்பிக்கை தான். நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு வெறும் கல். அப்படி இருக்கும்போது சாமியார்கள் பின்னாடி எதுக்காக மக்கள் இப்படி புடைசூட போகணும்? முதல்ல இவங்களுக்கு இது பிடிச்சிருக்குமான்னு யோசிச்சு பார்த்துருக்காங்களா? இவங்களை வணங்குறது நான் தப்பு சொல்லுங்க, ஆனால் ஒருத்தரா ரெண்டு பேரா நூற்று கணக்கில் சுற்றி நின்னுக்கிறாங்க. இந்த அம்மா இதை பற்றி தெளிவாக யோசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய சங்கடத்தை கொடுக்கும். தெளிவாக யோசிக்கிற மனநிலையில அவங்க இல்லை அப்படின்னா நான் சொல்கிற விஷயம் ஒன்று புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். ஸோ எந்த அளவுக்கு நாம வேலையை காமிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏமாத்துறாங்க இவங்க ஏமாத்துறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இருக்க போகிற இன்னும் மீத நாட்களாவது இந்த அம்மாவை நிம்மதியாக இருக்க விடலாம். சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் ஹார்ஷாக தான் இருக்கும், பட் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இவங்களை நான் பெண் சித்தர் அப்படின்ற கண்ணோட்டத்தையும் தாண்டி சக மனுஷியாக பார்க்கறதுனால தான் இவ்வளோ ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட பேசுகிற, வேறு எதுவும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.